Chettinadu ஸ்டைலில் பருப்பு உருண்டை குழம்பு, அதுவும் மீன் குழம்பு டேஸ்ட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் 4 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக திருவின தேங்காய், கருவேப்பிலை, இது கூடவே சோம்பு, வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, அதோட கொஞ்சமாக தேங்காய், இது கூடவே குழம்பு தாளிப்புக்கு தேவையான 10 to 15 பல் சின்ன வெங்காயம், 3 தக்காளி, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, 2 டம்ளர் கடலை பருப்புக்கு 1 டம்ளர் துவரம் பருப்பு, அந்த மாதிரி அளவு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. 2 எலுமிச்சம்பழ சைஸ் புளி ஊற வச்சுடுங்க. இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய், சோம்பு இதை ஒரு சைடு அரைச்சி ஓரமாக வச்சுக்கோங்க. இன்னொரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா துவரம் பருப்பு, கடலை பருப்பு, அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, வரமிளகா, அதோட சோம்பு, தேவைக்கேற்ப சால்ட், இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்பவும் அரைச்சிடாதீங்க, நடுவில் நடுவில் பருப்பு அரைப்படாமல் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது செகண்ட் பேட்சையும் அதே மாதிரி அரைச்சிட்டு எடுத்து வந்துக்குவோம். பார்த்தீங்களா, இந்தளவுக்கு அரைச்சிட்டு அதை ஒரு சைடு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு அதோட பெருங்காயமும் சேர்த்துக்குவோம். நம்ம எடுத்து வச்சுருந்த கருகப்பில்லை, பெரிய வெங்காயம், அதோட திருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். அடிஷ்னலாக நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், ஏன்னா அந்த வெங்காயம், பருப்பு, தேங்காய் இதிலலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடும். நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டுற பதம் வரணும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பால்ஸ் வருதுன்னு. எல்லாத்தையுமே உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உருட்டி முடித்தோடனே குழம்பு கொட்டிட வேண்டியதான். இப்போ நம்ம பருப்பு பிசைஞ்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு, மிளகாய், தக்காளி, கருவேப்பிள்ளை, உப்பு, இது கூடவே நம்ம ஊற வச்சிருந்த புளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா கையாலே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது 3 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க, கட்டி எதுவும் இல்லாமல். அதை ஒரு சைடு வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம தேங்காய் அரைச்சி தனியாக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றினா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது பருப்பு உருண்டையை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம மேக் பண்ண உருண்டை இருக்கு இல்லையா, அதை போட்டு லைட்டாக திருப்பி எடுத்துக்கலாம். இப்படி செஞ்சு குழம்புல போட்டால் தான் அந்த உருண்டை குழம்புல உடையாமல் வரும். பாருங்கள், எல்லா சைடும் இந்த மாதிரி சும்மா கலர் சேஞ்ச் ஆனால் மட்டும் போதும், எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம்.
இந்த உருண்டை அப்படியே சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளையிலலாம் இந்த குழம்பு வச்சா எண்ணெயில் போட்டு எடுக்கும் போதே பாதி உருண்டையை காலி பண்ணிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டு அது கூடவே வெந்தயம், சோம்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம் அதை போட்டு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும், மீன் குழம்புக்கு வதங்குற மாதிரியே. இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளியும் ஒரு மிளகாயும் சேர்த்துக்கிட்டு இதோட காஷ்மீரி சில்லி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க.
வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு மட்டும்தான் டைம் கொடுக்கணும், மற்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்து வதக்காதீங்க. இப்போது நம்ம குழம்பு கூட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். பருப்பு உருண்டை வறுத்ததில் மிச்சம் என்ன இருந்துச்சு இல்லையா, அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு 2 நிமிஷம் விட்டுறலாம். எதுக்குன்னா பச்சை வாசனை போகிறதுக்கு. 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நம்ம மேக் பண்ண பருப்பு உருண்டையெல்லாம் குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் வேணாம், ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. பார்த்தீங்களா, ஓரத்துலலாம் எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இது மாதிரி டேஸ்டியான ரெசிபி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.